இயேசு ஒரு அற்புதமான வாக்கு கொடுக்கிறார். I will give my peace unto you. என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு தருகிறேன். அது இயேசுவின் சமாதானம், தேவ சமாதானம். மெய்யான ஒரு சமாதானம் உள்ளத்தில் இருக்கிறதா என்று யோசித்து பாருங்க. சிலருக்குள்ள அந்த சமாதானம் இருக்கிறது, மகிழ்ச்சி, அந்த ஆத்தும அமைதி. சிலர் சொல்லுவாங்க, நான் நிம்மதியாக தூங்குறேன் பிரதர், சந்தோஷமாக இருக்கிறேன் பிரதர். இந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்கிறவர்களும் இருக்கிறார்கள். உங்கள் உள்ளத்தை சோதித்து பாருங்க, உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தை இன்றைக்கி பாருங்க. மெய்யான அந்த தேவ சமாதானம். சில மனிதர்கள் நினைப்பாங்க, இந்த பண கஷ்டம் இருக்கிறதுனால தான் சமாதானம் இல்லை, நல்ல பண வசதி வந்துட்டால் நிம்மதியாக இருக்கலாம் என்பதாய். இந்த வியாதி இருக்கிறதுனால தான் எனக்கு சமாதானம் இல்லை, இதெல்லாம் போய் ஒரு நல்ல ஆரோக்கியம் வந்து விட்டால் நிம்மதியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பமான சூழ்நிலை, அல்லது எனக்கு ஒரு படிச்சுட்டு ஒரு நல்ல வேலை இல்லை, கடன் பிரச்சனை இருக்கிறது, இதுதான் என் சமாதானத்தை பாதிக்கிறது, இதெல்லாம் இல்லை சரியாயிட்டுன்னா நான் நிம்மதியாக வாழுவேன் என்று சொல்லுகிற மக்கள் உண்டு.